வணக்கம். சிம்ம ராசி நேயர்களுக்கான பங்குனி மாத ராசி பலன்கள். தொடங்கியதை முடிக்கும் வரை துவளாதவர்களே சிம்ம ராசி நேயர்கள். செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் ஆட்சி பெற்று அமர்வதால் அதிரடி மாற்றம் உண்டாகும். வீடு மனை வாங்குவது விற்பதில் இருந்த சிக்கல்கள் விலகும். சகோதர வகையில் இருந்த மோதல்கள் விலகும். விபத்துகளிலிருந்து மீள்வீர்கள். எதிர்ப்புகள் குறையும். அரைகுறையாக நின்ற வேலைகளெல்லாம் முடிவடையும். பிரபலங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்வீர்கள். வீடு மனை வாங்குவது விற்பது லாபகரமாக முடியும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். பழைய நண்பர்களால் ஆதாயம் அடைவீர்கள். உறவினர்களுடனான மோதல் போக்கு மாறும். சுக்கிரனும் சாதகமான நட்சத்திரங்களில் சென்று கொண்டிருப்பதால் பழுதாகி கிடந்த மின்சார சாதனங்களை மாற்றுவீர்கள். பண பற்றாக்குறையை சமாளிப்பீர்கள். இந்த மாதம் முழுக்க உங்களுடைய ராசிநாதன் சூரியன் சாதகமாக இல்லாததால் ஓய்வெடுக்க முடியாதபடி வேலை சுமை அதிகரிக்கும். அவ்வப்போது சலிப்படைவீர்கள். மனைவிக்கு மாதவிடாய் கோளாறு கழுத்து வந்து போகும். சிறு சிறு உடற்பயிற்சிகள் மேற்கொள்வது நல்லது. ராசிக்குள் ராகுவும் கேதுவும் ஏழாம் வீட்டிலும் அமர்ந்திருப்பதால் அலைபேசியில் பேசிக்கொண்டு வாகனத்தை இயக்க வேண்டாம். வாகனம் பழுதாகும். கணவன் மனைவிக்குள் யார் ஜெயிப்பது யார் தோற்பது என்ற போட்டிகளெல்லாம் வேண்டாம். ஈகோ பிரச்சனையை தவிர்க்க பாருங்கள். வீண் செலவுகளை தவிர்க்க பாருங்கள். ஒன்பதாம் தேதி வரை குரு மூணில் மறைந்திருப்பதால் மறைமுக அவமானம், வீண் பழி, டென்ஷன், ஓய்வின்மை வந்து செல்லும். பத்தாம் தேதி முதல் குரு வக்ரமாகி இரண்டில் அமர்வதால் திடீர் யோகம், பணவரவு, குடும்பத்தில் மகிழ்ச்சியெல்லாம் உண்டாகும். கன்னி பெண்களுக்கு காதல் விவகாரத்தை தள்ளி வைத்துவிட்டு உயர்கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். பள்ளி கல்லூரி கால தோழியை சந்திப்பீர்கள். திருமண விஷயத்தை பெற்றோரிடம் ஒப்படைத்து விடுவது நல்லது. வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். வேலையாட்கள் உங்களுடைய புது திட்டங்களை ஆதரிப்பார். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். அதிகாரிகளுடன் மோதல்கள் வரும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் வெற்றி காண்பீர்கள். அதிகாரிகளை அனுசரித்து போவது நல்லது. கலைத்துறையினர் போராடி சின்ன சின்ன வாய்ப்புகளை பெற வேண்டி வரும். எதிர்ப்புகள் ஏமாற்றங்களை கடந்து முன்னேறும் மாதம் இந்த பங்குனி மாதம். மேலும் விவரங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.